கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வ சந்தியா பிரவர்த்ததே. எப்பா, இந்த குளிர்ல கை காலெல்லாம் குடையுது. இந்த பிள்ளைகளை தான் ஒரு வேலை செய்யுதுவளா? சத்யா, சோனி, எழுஞ்சுக்கிறீங்களா என்ன? ஏஞ்சு புக்க கிக்க எடுத்து காலங்காத்தால படிப்போன்னு இல்ல. ஏய், எலும்புங்கடி. அடே எப்பா, இந்த குளிர் குளிர்னா மக்க மனுஷெல்லாம் வாழவா என்ன? வெளியே தலை காட்ட முடியலையே. எப்பா, சு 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 இதுல காத்தடிக்குது. இப்படி ஈத்தி போத்தின்னு டிவியை பார்த்துன்னு யாரா சமைச்சு கொடுத்தா சாப்பிட்டு இருந்தா என்ன சுகமா இருக்கும். ச்சீ, இப்ப எதுக்கு இந்த ஆள் இந்த நேரத்துல வரான்? இந்த ஆளுக்கு நான் செத்த நேரம் அசந்தா பொறுக்காது. எப்படிதான் தெரியுமோ இந்த ஆளுக்கு. எங்கேயாவது ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு வரக்கூடாது, அப்படியே முன்னாடி ஓடியாருவான்.
வசந்தி, வசந்தி,
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. வாரப்பவே வசந்தி பொசந்தின்னு. வாங்கிட்டு வந்து போட்ட காய்க்கே வழி கிடக்காம அப்படியே எல்லாம் அழுவி அழுவி வீணா போகுது. இந்த ஆளு கடையில இருக்கிறத பொறுக்காது கண்ணு பார்த்தா அப்படியே வாங்கிட்டு வந்து போட்டு வீட்டுல எல்லாத்தையும் வீணாக்கணும். ஏன் 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு வாங்கி தின்ட்டு போக கூடாது? என்ன இன்னும் அணக்கத்தை காணணும். ஏதாவது ஒண்ணு 2 வேலையும் 3 வேலையும் வைப்பான் இந்த ஆளு. சரி.
வசந்தி, ஏன் வசந்தி கூப்பிடல, காதுல விழுவா இல்லையா? ஏன்?
ஏங்க வாங்குங்க வாங்க. என்னங்க நீங்க எப்படிங்க தப்பிச்சீங்க? வெளிய மழையும் கீழையுமா காத்தும் மின்னலும் அடிச்சு கிடக்கு, மரம் கீழே எதுவும் ஓடலையா?
எது மரம் விழலையாவா?
ஐயோ அது இல்லைங்க, பக்கத்து வீட்டு பங்கஜம் இருக்கால, அவ ஏதோ அந்த சைடு ஏதோ மரம் விழுந்து போச்சுன்னா அதான். நீங்க எப்படி வந்தீங்க? இப்படியே வந்தீங்களா, தெருவால வந்தீங்களா, இல்ல சுத்தி கித்தி வந்தீங்களான்றதுக்காக கேட்டேங்க. வேற ஒன்றும் இல்லை, பத்திரமா வந்து சேர்ந்துட்டீங்களே அதுவே போதுங்க எனக்கு. பக்கோ பக்கோன்னு இருந்துச்சுங்க. ஐயோ நம்ம வீட்டுக்காரர் எங்க போறாரோ என்ன பண்றாரோ, நமக்காக இப்படி ஓடி ஓடி மழையும் காத்து பார்க்காம உழைக்கிறாரே அப்படின்னு நினைச்சு மனசெல்லாம் அடிச்சுன்னு கிடந்துச்சுங்க எனக்கு இவ்வளோ நேரம்.
ச்சே, வாய மூடு. நீ யாரும் எனக்கு தெரியாது. அங்க புள்ள தண்ணியில ஆட்ட போட்டுன்னு கிடக்கு, நீ வீட்டுல உட்காந்து சீவி சிங்காரசன் இருக்கியா? புள்ளைய பாக்குறதுல உனக்கு என்னடி வேலை?
இந்த சியானாவை.
ஐயோ, குழம்பு வாங்கி வாடின்னு சின்ன பொண்ணு வீட்டுக்கு இல்ல நினைச்சேன். இவ இங்க ரோட்ல உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கா? ஐயோ, இந்த ஆள் வேலை கேள்வி மேல கேள்வியா கேட்டு எனக்கு புடிங்கி எடுப்பானே. என்னத்த சொல்லி சமாளிப்பேன்? ஐயோ ஐயோ, என்ன இந்த ஆள் இப்படி முறைச்சு பாக்குறேன், அடிச்சு கடிச்சு போட்டுருவானோ? ஐயோ, என்னத்தையா சொல்லி சமாளிக்கிறேன். ஏங்க, என்னங்க சொல்றீங்க? ஐயோ, சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு, கண்டுபிடிச்சோம். ஏங்க, என்னங்க சொல்றீங்க? சியானா வெளியே இருக்காளா? இப்பதாங்க நான் படிக்கிறாளேன்னு சொல்லிட்டு காப்பி தண்ணி போட்டு கொடுத்துட்டு வந்தேன். அதுக்குள்ள எப்படிங்க வெளியே போனா? நீங்க வேற யாரையா பார்த்துட்டு சொல்வீங்க. நம்ம சியானா உள்ள படிச்சுன்னு இருக்காங்க. எம்மா எம்மா, ஐயோ, இது வேற இந்த நேரத்துல இப்படி வந்து நிக்கே. உங்க அப்பங்கிட்ட ஒண்ணுக்கு நாளா வத்தி வச்சிருச்சுனா இந்த ஆள் வேற மழை தண்ணின்னு கூட பார்க்காம அடிச்சு பத்தி விட்டுருவானே. ஐயோ, இப்ப என்ன பண்ண? சியானா, என்ன சியானா இது? உள்ள படிச்சுன்னு இருக்கேன்னு நினைச்சேன். எப்ப சியானா நீ வெளில போன? இப்படி மழையில நனைஞ்சு வந்து நிக்கிய சியானா. இப்ப என்ன சியானா பண்றது? ஜுரம் கிரம் வந்தா ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு யார் காசு வச்சிருக்கா? ஒண்ணு அம்மா சின்ன பொண்ணு அத்தை. சியானா வாய மூடு, சியானா வாய மூடு. என்ன சியானா நீ இப்படி நினைச்சுன்னு வந்து நிக்க? அம்மா என்ன சியானா பண்ணுவேன்? நானே கொத்தமல்லி கொத்தாட்டம் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வச்சிருக்கேன். உடம்புக்கு இடம்பு சரியில்லைன்னா போச்சுன்னா என்ன சியானா பண்றது? வெளியே அக்கம் பக்கம் என்ன நினைப்பாங்க? இப்படி பிள்ளைய விட்டுட்டு அவ மாட்டு வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கானே தான் சியானா நினைப்பாங்க. ஏன் சியானா இப்படி சொல்ற பேச்ச கேட்க மாட்ற? பாருங்க இவளை, நான் இவ படிக்காங்காட்டி நினைச்சுன்னு காப்பி தண்ணி வச்சு கொடுத்துட்டு புள்ளைக்கு மழை தண்ணியா கடைக்கே சுட சுட ஏதாவது செஞ்சு கொடுப்போம்னு இப்படி வந்தேங்க. அதுக்குள்ள போய் இப்படி நனைஞ்சுன்னு வந்து நிக்காங்க. பாக்குறவங்களா என்ன சொல்லுவாங்க பாருங்க.
ஏன் மக்களே சியானா வீட்டோடு இருக்கணும் தானே சொல்லிட்டு போனேன். அம்மா கூட இருக்க வேண்டியதானே சியானா? எதுக்கு இப்படி போய் வெளியே நினைச்சிட்டு வர? அங்கங்க ஜுரம் காய்ச்சல்னு எப்படி பிள்ளைகள அவஸ்தையா பட்டுன்னு கிடக்கு தெரியுமா?
எப்பா அம்மிதான் சொன்னா சின்ன பொண்ணு அத்தை வீட்டுல போய் குழம்பு வாங்கணுமா? அட கடவுளே, இவ வேற இந்த ஆள்கிட்ட இந்த நேரமா பார்த்து இதை வேற கோத்து விட்டாளே. இப்ப நான் என்னத்த பண்ணுவேன்?
என்னது சின்ன பொண்ணு வீட்டுல போய் வாங்கிட சொன்னார்? ஏன் வசந்தி என்ன இதெல்லாம்?
ஏங்க கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க. நான் சொல்றத ஒரு நிமிஷம் பொறுமையா கேளுங்க. கேட்டுட்டு நீங்களே என்ன பாராட்டுவீங்க பாருங்கங்க.
ஏ என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறம் என்ன பண்ண நான் சொல்றேன்.
ஏங்க என்னங்க நினைச்சீங்க என்ன? நீங்க சொல்ற வாக்கு என்னைக்காவது நான் தட்டி இருக்கேனாங்க? அன்னைக்கு நீங்க ஒண்ணு சொன்னீங்க, ஞாபகம் இருக்குங்களா? யார் வீட்ல சோறு கறி வாங்கியே தெரியக்கூடாதுன்னு சொன்னீங்க இல்லைங்க? அதனாலதாங்க நான் யார் வீட்ல சோறு கறி வாங்குறதே இல்லைங்க. அது நம்ம வீட்டு குழம்பு தாங்க. நான் தான் சோறு குழம்புலாம் வச்சு சின்ன பொண்ணு வீட்டுல கொடுத்து அனுப்பிச்சுக்கிறேங்க, வச்சுட்டு வான்னு. அதை தாங்க வாங்கிட்டு வந்து சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லைங்க.
ஏ என்ன சொல்ற? நம்ம வீட்டு சோறாக்கி அவ வீட்டுல எதுக்கு போய் வச்சுட்டு வந்த?
ஆமாங்க, சின்ன பொண்ணு வீட்டுல ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு வந்திருக்கேங்க.
ஏமாடே, உனக்கு தான் ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துக்கிறல்ல, இங்கேயே வீட்டோட வைக்க வேண்டியதானே, எதுக்கு அடுத்தவங்க வீட்டுல போய் வச்சுட்டு வந்திருக்கா?
ஏங்க என்னங்க பேசுறீங்க? வெளிய மழையும் புயலுமா இருக்குது, சிலு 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 சிலுன்னு காத்தடிச்சுன்னு கிடக்குங்க. இந்த நேரத்துல போய் எவ்வளவு ஃப்ரிட்ஜை போட்டு வைப்பாளாங்க? கரண்ட் பில்லா என்னன்னு வருது தெரியுமா? அதாங்க சின்ன பொண்ணுக்கு வீட்டுல கொண்டு போய் வச்சுட்டுங்க. இப்ப அந்த சோறு குழம்பு வாங்கின்னு வந்து லேசா தண்ணி ஊத்தி வடிச்சேன்னு வச்சுக்கோங்க, புது சோறுன்னு உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. எப்படிங்க அந்த காசை மிச்சம் பண்ணி இன்னொரு 2-3 வீட்டுக்கு பெயிண்டையோ இல்ல ரூம் கீமு போட உதவுங்க. என்னங்க நீங்க ஒரு புத்தி இல்லைங்க உங்களுக்கு. நான் சொல்லி தரேங்க, நீங்க அதுபடி நடங்க, நம்ம எங்கேயோ போயிடுவோங்க. ஏங்க என்ன நினைச்சா உங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் இல்லைங்க? நம்ம ஒண்டியே கஷ்டப்பட்டு இருக்கோமே, நம்ம பொண்டாட்டியை முடிஞ்ச வரைக்கும் நம்மள இப்படி மிச்சம் படிச்சு நம்ம காசு எடுத்து வைக்கிறாளே, நமக்கு இவ்வளோ உதவியா இருக்காளே நினைச்சு உங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் இல்லைங்க? எனக்கு தெரியுங்க, நீங்க வெளிப்படையா என்கிட்ட சொல்லலைனாலும் மனசுக்குள்ள அப்படிதானுங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஏங்க உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
ஐயோ சியானா, மக்களே என்னாச்சுமா?
அப்பா, அம்மா இல்ல, ஏதோ கறி துணி பாழ துணி எடுத்துட்டு வந்து மூஞ்சிலாம் தொடச்சிட்டாப்பா. ஒரே நாத்தமா அடிக்கி வாந்தி வாந்தியா வருதுப்பா. ஏ ஒரே அடியா படம் கட்டாது என்ன? வெளியே போய் சாக்கடை தண்ணியில ஆடிட்டு வந்து ஒரே அடியா கட்ட விடாத, வாய மூடி நுள்ளுப்பா. ஐயோ
வீடு வீடா பொறுக்கி தின்ன மட்டும் தெரியும், அங்கங்க துணி கிடக்குது, பாத்திரம் கிடக்குது, வீடு ஃபுல்லா வீடே இல்ல குப்பை மேடான்னு தெரியல, அப்படி கிடக்கு. இந்த துணியெல்லாம் துவச்சு போட்டா உனக்கு என்ன வந்துருது கேடு?
ஏங்க சும்மா பொறுக்கி தின்ன பொறுக்கி தின்னு சொல்லாதீங்க. இப்ப கூட நான் ஆக்கி வச்சிருக்க சோறு தாங்க வாங்கிட்டு வர சொன்னேன். துணி துவைக்கல துணி துவைக்கலான்றீங்க, துணி துவைத்தா எங்கங்க காயுது? அப்படியே நாத்தடிக்குது, நான் போட மாட்டேன் மறுபடியும் துவைடின்றீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ஆமா ஆமா, நீ என்னென்ன வேலை பண்றேன்னு எனக்கு தெரியாது. துணி துவச்சிட்டேன் துவச்சிட்டேன் துவைக்காம அப்படியே எடுத்துட்டு வந்து கொடுக்கறது. அப்படியே கீழே கொட்டின சின்ன பேனாக்கார சாம்பார் கடை கூட அப்படியே இருக்கு. துணி துவைச்சா எதுவுமே போவாதா? எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இனிமே நீ எப்படி சம்பளத்தை வாங்குறேன்னு நான் பாத்துறேன். அந்த காசுக்கெல்லாம் புது துணி வாங்கி போட்டுக்கிறேன்.
ஏன்னா மக்களே, உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுமா, அப்பா வாங்கி கொடுக்குறேன். இனிமே ஹோட்டல்லே நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுப்போம். இவ ஒன்னும் செய்ய வேணாம்.
கடவுளே, என்ன இந்த ஆளு? அங்க சுத்தி இங்க சுத்தி சம்பளத்தை தரமாட்டேன்றா. ஐயோ, இப்படியே இந்த ஆள்கிட்ட சண்டை போட்டா புது துணி வேற வாங்கிடுவான்றா. அப்படியே உங்க ஆத்தா வீட்டுக்கு போனானா சம்பள காசு ஃபுல்லாத்தையும் அந்த பொம்பளை எல்லாம் வாங்கிப்பா. இப்ப என்ன பண்றது? என்னத்தையாவது பண்ணணுமே. என்னங்க நீங்க, உங்களுக்கு துணி துவைச்சு போறதை விட எனக்கு என்ன வேலைங்க இருக்க போகுது? 5 நிமிஷம் உட்காருங்க, தோ சுட சுட சோறு பொங்கி எடுத்தாரேன். உன்னை உங்க அப்பா கிட்ட மாட்டி விடுறேன், உள்ள வா. அப்பா அம்மா அடிக்கா.
ஏ வசந்தி!
ஐயோ, நான் இல்ல.